وبركاته. قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا آتيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, அல்லாஹு ஜல்லஷானு தாலா திருக்குர்ஆனிலே ஹஜ்ஜி பெருநாள் அன்று பெருநாள் தொழுகணும், அப்புறம் குர்பானி கொடுக்கணும்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஃபஸல்லி லிரப்பிக, இறைவனுக்காக தொழுங்கள், வன்ஹர், அப்புறம் குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இப்போ புனிதமிக்க இந்த துல்ஹஜ் மாதம் ஹஜரத்து தன்னலி வள்ளல், தியாக செம்மல், வாழ்வளித்த வள்ளல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் அவர்களுடைய அருமை திருமகனார் தியாக செம்மல் ஹஜரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆகியோர்களுடைய நினைவை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கியாம நாள் வரை குர்பானியின் மூலம் பசுமைப்படுத்துகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனையோ நபிமார்கள்ல ஒரு ஆள், அது மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும். இந்த ரெண்டு பேருடைய நினைவையும் கியாம நாள் வரை இந்த உம்மத்துமார்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் குர்பானி கொடுத்து அவங்களுடைய நினைவை நடத்துங்கன்னு சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் நாம் தொழுகக்கூடிய ஒவ்வொரு தொழுகையிலும் கமா சல்லைத்தாலா இப்ராஹிம வாலா அல் இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத் அப்படின்னு நினச்சி பார்க்க சொல்கிறான்னு சொன்னால், அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக, தியாக செம்மல்களாக இருப்பார்கள். தள்ளாத வயதில் கிட்டத்தட்ட 100 வயசுக்கு நெருக்கமாக தான் அவங்களுக்கு பிள்ளையை பிறந்தது. அந்த பிள்ளையை இறைவனுக்காக தியாகம் செய்வதற்கு முன் வந்தார்கள் என்றால் இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி நிறைய தியாகங்கள். ஒரு தனி மனிதன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனி மனிதனாக ஒரு நாட்டில் இருந்து உலக மகா சக்கரவர்த்தி நம்ரூது பெரிய ஷைத்தான், அவனை எதிர்த்து என்ன செய்தார்கள், குரல் கொடுத்தார்கள். இது அவர்களுடைய மிகப்பெரிய வலிமை, அவங்களுடைய ஹக்கின் மீது இருந்த மன உறுதி. இன்னைக்கு ஆலிம் சாக்களே எத்தனையோ பேர் நிர்வாகிகளுக்கு பயந்துக்கிட்டு மார்க்க சட்டத்தை சொல்லாமல் இருட்டடிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூதனுடைய வால் பலம், ஆள் பலம், தோல் பலம், பணபலம், படைபலம், அவனுடைய ஆயுதங்கள் எதையும் கண்டு பயப்படாமல் என்ன செஞ்சாங்க, உண்மையை சொன்னார்கள். அதனால தான் அவங்கள என்ன செஞ்சாங்க, நெருப்புல தூக்கி போட்டான் அவன். அல்லாஹ் காப்பாற்றினான். அது நீண்ட சம்பவம். சரி, அந்த தியாகத்தை நாமெல்லாம் என்ன செய்கிறோம், கொண்டாடும்படி ரசூலுல்லாஹ் சொன்னதுனால இந்த ஹஜ்ஜி பெருநாள் அன்று ஆடு, மாடு, ஒட்டகம் இவற்றை நாம் முடிந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு பணம் இருக்குதோ, ஆட்டுக்கு பணம் இருந்தால் ஆடு, அதிக பணம் இருந்தால் ஒட்டகம், இப்படி நாம் கொடுக்குறோம்.
பிறை ஒன்றிலிருந்து, துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து 10 வரை ஆடு மாடு ஒட்டகங்களை பார்த்தால் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று தஸ்பீ சொல்கிறது சுன்னத்து. அதையும் நாம் தெரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கி பிற 3 ஆயிடுச்சு. நீங்கள்லாம் நேற்று சொன்னீங்களோ இல்லையோ, இன்னும் 7 நாள் இருக்குது. நம்ம தெருக்களில் போகும்போது வரும்போது ஆடு மாடு ஒட்டகம் இதை கண்ட ஒட்டகத்தை நம்ம பார்க்க முடியாது தமிழ்நாட்டில். இப்போ ஆட்டையும் மாட்டையும் கண்டால் என்ன செய்யணும்? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக் கொள்வது ஒரு சுன்னத்து. அல்லாஹ் அக்பர்னு சொன்னோடனே நமக்கு என்ன செய்யும்? சவாபு கிடைக்கும். தபாரகஸ்முரு ரப்பிகதுல் ஜலாலி உள்ளிருக்கிறான். பெயர்களே சிறந்த பேர் அல்லாஹ்வுடைய பேர், அது பரக்கத்தானது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதனால தான் நம்ம என்ன செய்யணும்? 5 பக்கத்தும் பாங்கு சொல்கிறோம். பெண்கள் வீட்டில் தொழுகும்போது 5 பக்கத்தும் வீட்டில் பாங்கு சொல்லி தொழுதா வீட்டில் ஒற்றுமை ஏற்படும். வீட்டில் இருக்கிற சைத்தான் பேய் பிசாசு கந்திஷ்டி எல்லாம் விலகி ஓடும். அப்போ அந்த அல்லாஹ் அக்பரை இந்த 10 நாளும் ஆடு மாடு கண்டோன்னு சொல்கிறது அல்லாஹ் அக்பர் மட்டும்தான். ஒரு 2 தடவை 3 தடவை சொல்கிறது சுன்னத்து. நம்முடைய அதிகமான சகோதரர்கள் இந்த ஆடு மாட்டுக்கு என்ன தகுதியோ அதை தெரியாமல் சின்ன சின்ன குட்டிகளை எல்லாம் என்ன செஞ்சாங்க, குர்பானி கொடுத்துறாங்க. செம்மறி ஆடாக இருந்தால் ஒரு வருஷம் பூர்த்தியாகி 2வது வருஷம் வந்திருக்கணும், அல்லது ஒரு வருஷத்திற்கு முன்னர் அதனுடைய பல் விழுந்திருக்கணும். பல் விழுந்தாலும் அந்த ஒரு வருஷத்தினுடைய பருவம் வந்துடும். வெள்ளாட்டுக்கு 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் வந்திருக்கணும், அப்போ தான் வெள்ளாடு செல்லும். சரிங்களா? மாடு 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் வந்திருக்கணும். இப்போ நேற்று தூத்துக்குடியிலேருந்து ஒரு சகோதரர் ஃபோன் போட்டார். அதாவது எங்கள் ஊரில் நிறைய பேர் வெள்ளாட்டை ஒரு வருஷம் வந்தோடனே அறுத்துறாங்க அப்படின்னார். அது குர்பானி ஆகுமா அப்படின்னு கேட்டார். வெள்ளாட்டினுடைய சட்டம் செம்மறி மாதிரி கிடையாது. செம்மறிக்கு தான் ஒரு வருஷம் அல்லது ஒரு வருஷத்துக்கு முன்னர் பல் விழுந்திருந்தால் கூடும். வெள்ளாடு அது பல் விழுந்தாலும் விளையாட்டாலும் 2 வயசு முடிஞ்சு 3வது வயசு வந்தால் தான் அது செல்லும் குர்பானியாக, உதகியாவாக. அப்போ நீங்கள்லாம் இத்தனை வருஷமாக கொடுத்தது தூத்துக்குடியில் நிறைய பேர் ஒரு வயசு குட்டி வெள்ளாட்டு குட்டியை 6 மாத குட்டிலாம் கொடுக்குறாங்களாம். அது சதக்காவாக ஆகும், அவ்வளோதான். அண்ணல் தன்னலி வள்ளல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த குர்பானியாக ஆகாது. இந்த மாதிரி ஆடு மாட்டை கொடுத்தா, வயசு இல்லாத ஆடு மாட்டை கொடுத்தா நாளைய கியாம நாளில் கபரில் இருந்து நாம் எழுந்திருக்கும் போது இதெல்லாம் வாகனமாக வராது. இந்த வயசு வந்திருக்கணும். செம்மறி ஆட்டுக்கும் வெள்ளாட்டுக்கும் மாட்டுக்கும் ஒட்டகம் 5 வயசு போயிருக்கணும். 5 வயசு முடிஞ்சு 6வது வயசு வந்திருக்கணும். இந்த வயசுல தகுதியான பிராணிகளை கொடுத்தா தான் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாம் கபரில் இருந்து வெளியே வரும்போது நம்மளை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் கடத்தி செல்வதற்கு இந்த வாகனம்லாம் தயாராக நிற்கும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எங்கே நாம் அறுத்தர்றோம், அது அல்லாஹ்விடத்தில் பதிவிட செய்யப்பட்டு நம்முடைய கபருக்கு நாளைக்கு அது கொளுத்ததாக வந்து சேருகிறது. சரி, இந்த குர்பானி இறைச்சியை குர்பானி இறைச்சி, அக்கீக்கா இறைச்சி, இதெல்லாம் மூணாக பங்கிட்டு நமக்கு ஒரு பங்கு, உறவினருக்கு ஒரு பங்கு, ஏழைகளுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும். இந்த குர்பானி இறைச்சியும் அக்கீக்கா இறைச்சியும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஜக்காத்தும் அப்படி தான், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. சாதாரண தான தர்மம், சதக்கா, இந்த தர்மங்கள் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இந்த அக்கீக்கா, அப்புறம் வந்து இது குர்பானி, இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, முஸ்லீம்களை தவிர யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் மாற்று மத சகோதரர்கள், நம்முடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன செய்யறது கேட்டால், அப்போ நாம் வெளியே என்ன செய்யணும், கடையில் வாங்கிக்கணும். ஒரு 3 கிலோ 4 கிலோ வாங்கி அந்த கறியை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த உதுகியா கறியை மாற்று மதத்தவர்களுக்கு கொடுத்தா நம்ம உதுகியா செல்லாது, அதையும் வழங்கிக்கணும். உதுகியா குர்பானி எல்லாம் ஒன்று தான். இந்த உதுகியாவுக்கு நீயத்து முக்கியமான 2 விஷயம் இருக்குது. நான் உதுகியா கொடுக்குறேன் அல்ல குர்பானி கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஃபர்தா போயிடும். அந்த கறியை வீட்டுக்காரங்க யாரும் சாப்பிடக்கூடாது. அதுக்கு தான் நீயத்து எப்படி வைக்கணும், அறுக்கும்போது நவைத்துல் உதஹியத்தல் மஸ்னூனத்த லில்லாஹி தாலா, சுன்னத்தான உதஹியாவை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன், இதுதான் நியத்து. அல்லது சுன்னத்தான குர்பானியை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன், இப்படி நியத்து வைக்கணும். சுன்னத்தான உதுகியான்னு சொல்லாமல் நான் அல்லாஹ்வுக்காக உதுகியா கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஃபர்தான உதுகியா ஆகிடும். ஃபர்தான குர்பானியை ஃபர்தான உதுகியாவை கொடுத்தா அந்த ஓனருடைய மனைவி மக்கள், ஓனருடைய பெற்றோர்கள், அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய யாருமே சாப்பிடக்கூடாது. அது எல்லாத்தையுமே என்ன செய்யணும், சதக்கா தான் செய்யணும். அதனால் இந்த விஷயத்தில் என்ன செய்யணும், உஷாராக இருக்கணும். நாம் பிற 10, 11, 12 இந்த 3 நாளும் என்ன செய்யலாம், அனபி மதாபில் அறுக்கலாம். ஷாபி மதாபில் 13 சாயந்தரம் என்ன செய்யலாம், ஷாபி மதாபில் அறுக்கலாம். முடிஞ்சு வச்சா சரி. அல்லாஹு தாலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், எல்லாவற்றுக்கும் மேலாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இந்த நபிமார்களுடைய குர்பானியை உதுஹியாவை கபூல் செய்த மாதிரி நம்முடைய உதுஹியா குர்பானியை அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக.
ஆமீன்.
ரெண்டாவது இன்னொரு சுப செய்தி என்னவென்றால், இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ரபியுல் ஆஹிர் மாதம் பிறை 3 அல்லது 4லிருந்து நாகூரிலிருந்து பகதாது ஷரீஃபுக்கு ஒரு குழு என்ன செய்கிறது, ஹஜ்ரத் கௌசுல் ஆலம் மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களை ஜியாரத் செய்வதற்காக போகிறது. நம்ம ராத்திபு குழுவில் மற்றும் இஸ்லாமிய பெரியவர்கள், சகோதர சகோதரிகள் யார் வரணும்னாலும் ஒரு 3 மாதத்துக்கு முன்னர் அல்லது குறைஞ்சது ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னராவது தகவல் தெரிவிக்கிறது நல்லது. ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு கௌசுல் ஆலம் தர்பாரில் 10 நாளும் தங்குறதா இருந்தால் சாப்பாடு, பிழைட் செலவு எல்லாம் போக 80 எல்லாம் சேர்த்து தான் 85,000 ரூபா கொடுக்கணும். ஆனால் அதே ஊரில் வெளியே லாட்ஜில் தங்குறதா இருந்தால் 1,10,000 ரூபா கட்டணும்.
பாஸ்போர்ட்டை முதல்ல என்ன செய்யணும், ஒப்படைச்சிடணும். இன்ஷா அல்லாஹ் யார் யார் வர்றீங்களோ வாங்க. நான் ஏற்கனவே கௌசுல் ஆலம் மஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி அவங்களுடைய தர்பாருக்கு போய் ஜியாரத்து செய்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை, நான் சாதாரண நாளில் தான் போனேன், ஆனால் இப்போ போகிறது இருக்கிறதே இது அவங்களுடைய உருசு நாள், ரபியுல் ஆஹிர் பிறை 11 அங்கே வந்து உருசு விழா நடக்கிற நாள். அந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் நாம் அங்கே இருக்கலாம். யாரும் விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். அந்த தர்பாரில் தங்குறவங்களுக்கு 85,000 ரூபாய், வெளியே தங்குறவங்களுக்கு லாட்ஜ் செலவு, அங்கேருந்து ஒவ்வொரு நாளும் காரில் பஸ்ஸில் இந்த பிரயாணிகளை கூட்டு வர்ற செலவு எல்லாம் சேர்த்து சாப்பாடும் சேர்த்து 1,10,000 ரூபாய். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா நாம் செய்கின்ற அமல்களை கபூல் செய்வானாக.
ஆமீன்.
வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.